வணக்கம் நண்பர்களே, உங்கள் வாசுதேவ் கண்ணன் பேசுகிறோம். இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய மலர் மருத்துவம் ஜோதிடம்ல வந்து ரிஷப ராசியை பற்றி பார்க்கலாம். ரிஷப ராசி வந்து சுக்கிரனுடைய வீடாக இருக்கிறதுனால அந்த இடத்துல எப்படியும் சந்திரன் வரும். ஏன்னா சுக்கிரன் ரோகிணியும் வர்றதுனால ரோகிணின்றது சந்திரனுடைய நட்சத்திரம். அந்த இடத்துல மனோகாரனாகிய சந்திரன் வர் வருவார். அதனால் ரிஷப ராசி சுக்கிரனுடைய வீடு என்பதனால மனம் சஞ்சலம் இருந்து கொண்டே இருக்கும். தலைவிதியை பற்றி அவர்கள் பேசிக்கொண்டே இருப்பார்கள். அதனால் ஜென்ஷன் என்ற மலர் மருந்து அவர்கள் எடுத்துக்கொள்வது மிகவும் நல்லது. ஜென்ஷன் கூட பார்த்தீங்கன்னா பயன் என் பைன் பிஐஎன்இ பைன் என்ற மலர் மருந்தும் அவங்க சேர்ந்து எடுத்துக்கிட்டாங்கன்னா நெகட்டிவ் சைடு பார்க்காம ஒன்லி பாசிட்டிவ் சைடு மட்டும் பார்த்துட்டு எதுக்கு எடுத்தாலும் தலையெழுத்து தலைவிதி அப்படின்னு சொல்லாமல் நிகழ்காலத்தில் வாழக்கூடிய தகுதியும் கெப்பாசிட்டியும் அவர்கள் கொடுக்கறதுனால ஜென்ஷன் பைன் எடுத்துக்கிறது மிகவும் சிறந்தது. அடிஷ்னலாக எடுத்துக்கணும்னா கிளராந்தஸை சேர்த்து எடுத்துக்கிட்டாங்கன்னா சால சிறந்ததாக இருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கின்றேன். உங்கள் வாசுதேவ கண்ணன்.